Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இதோ என் தாசன் ஞானமாய் நடப்பார், அவர் உயர்த்தப்பட்டு மேன்மையும் மகா உன்னதமுமாய் இருப்பார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள், நீங்கள் மேன்மையாயிருப்பீர்கள் என்று கர்த்தர் உங்களை குறித்து சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் அவரையே நம்பிக்கொண்டு அவரையே தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு, இதோ நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து வருகிறபடியினாலே கர்த்தர் சொல்லுகிறார், நீ என் இருதயத்திற்கு ஏற்ற மகன், நீ என் தாசன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ உன்னதமான தேவன் உன்னை குறித்து அவர் சொல்லுகிறார், நீ மேன்மையாயிருப்பாய், நான் உன்னை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு அறிவிப்பேன். உன் பலவீனத்திலே என் பலனை பூரணப்படுத்துவேன். நான் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன். நீ மேன்மையாயிருப்பாய், நீ உயர்த்தப்பட்டு உன்னதத்திலே கர்த்தர் உன்னை வைப்பார். நீ என்னை அறிந்து எனக்கு பிரியமாய் வாழ்கிறபடியினால் நீ ஞானமாய் நடப்பாய் என்று கர்த்தர் உன்னை குறித்து மேன்மை பாராட்டி உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இதுவரை நடத்தின தேவன் இனியும் உன்னை பாதுகாத்து அவர் உயர்த்துவார், அவர் ஆசீர்வதிப்பார், அவர் பாதுகாப்பார். அவர் சொல்லியபடியே செய்கிற தேவன். ஆமென்.